ஓம் லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதீகிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணுசம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாதநிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்ன அரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ருவிநாசனம் அஸ்மத் இஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் பாண்டியேஷவம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிகர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஓம் இன் தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் ஈடில்லா தெய்வமே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குலதெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா.
ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைபொருளே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சிவனைவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகல கலா வல்லோனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் மண்புலியின் வாகனனே சரணமையப்பா. ஓம் தாய் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் பாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்ய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பெரும் ஆணவத்தை அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணமையப்பா. ஓம் பேரூர் தோடி தரிசனமே சரணமையப்பா.
ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் காளை கட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடம் குன்றே சரணமையப்பா. ஓம் உடும்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணமையப்பா. ஓம் கரிவலந்தோடே சரணமையப்பா. ஓம் கரிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் கரிமலை இறக்கமே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திருவேணி சங்கமமே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீபஜோதி திருவொளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோயை தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறை உள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சன்னதியே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய்யபிஷேகமே சரணமையப்பா. ஓம் பரவச பேருணர்வே சரணமையப்பா. ஓம் அக்னி குண்டமே சரணமையப்பா. ஓம் ஓமகுண்டமே சரணமையப்பா. ஓம் கற்பூர ஜோதியே சரணமையப்பா. ஓம் நாகராச பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகைப்புறத்தம்மனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா.
ஓம் பஸ்ம குலமே சரணமையப்பா. ஓம் உரல்குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் சர்க்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் நையன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.